திருமண மோசடின்னு சொல்லிட்டு Mathampatti Rangaraj மீது புகார் கொடுத்திருக்க ஜாய் கிரிஸில்டாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. சென்னையில Mathampatti Rangaraj தன்னை ஏமாத்தி திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லிட்டு புகார் கூறின ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிஸில்டாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த தகவலை ஜாய் கிரிஸில்டா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. அவருக்கு பலர் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் திருமணமான போட்டோவை சில மாதங்களுக்கு முன்னாடி ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிஸில்டா வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாம் கர்ப்பமா இருக்கிறதா பதிவிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா Mathampatti Rangaraj தன்னை ஏமாற்றிட்டதா சொல்லியிருக்காங்க. ரங்கராஜ் வந்துட்டு பாத்தீங்கன்னா பல முறை நான் கருவுற்ற சமயத்துல கருக்கலைப்பு பண்ண சொல்லியிருக்காரு, ஆனா இந்த வாட்டி நான் அப்படி பண்ணல அப்படின்னு சென்னை காவல் ஆணையரகத்துல வந்துட்டு புகார் அளிச்சிருக்காங்க. அவங்களுடைய நடவடிக்கை கொஞ்சம் தாமதமா இருந்தனால சென்னையில ஆயிரம் விளக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு தடுக்கக்கூடிய பிரிவுல இப்ப புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகார் விசாரணைக்கு வந்து Mathampatti Rangaraj இவங்க மேல என்னுடைய பெயரை அவதூறா பரப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டும் வச்சிருந்தாங்க. மாத்தி மாத்தி இது இஷ்யூவா போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா மாதம்பட்டி ரங்கராஜை பத்தி பேசியிருந்த ஃபேமஸான யூடியூபர்ஸ் ரெண்டு பேர் மேலேயும் அவர் கேஸ் போட்டிருந்தாரு. இந்த கேஸ் ரெண்டு பேருடைய ஹியரிங் அது இதுன்னு போயிட்டு இருக்கும்போது ஆறு லட்சம் ரூபாய் மாதம் வந்து எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஜாய் கிரிஸில்டா பேசியிருப்பாங்க. இந்த விஷயம் எல்லாமே பெருசா போயிட்டு இருந்த சமயத்துல அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ அஃபீஷியலா அவங்களால பகிரப்பட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் Mathampatti Rangaraj ஏற்கனவே குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரு இவங்களை காதலிச்சிருக்காரு. இவரா வந்த மாதிரி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே இணக்கமா தான் புகைப்படங்கள் எடுத்த மாதிரி தெரியுது. திடீர்னு அவங்களுடைய காதல் நல்லா நெருக்கமா போயிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஜாய் கிரிஸில்டா மனைவி ஸ்ருதிக்கு இது தெரியும்னு, ஸ்ருதி ஏன் தடுக்கலன்னு சொல்லிட்டு ஜாய் கிரிஸில்டா கேட்டிருப்பாங்க. ஒரு பக்கம் இது கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. எல்லாரும் ஜாய் கிரிஸில்டாவை அடிச்சிட்டு இருந்தாங்க, மாதம்பட்டியை திட்டவே இல்லை. அதுக்கப்புறமா மாதம்பட்டி மேலையுமே நிறைய புகார்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. மாத்தி மாத்தி இப்படி அடிச்சுக்கும் போது அவங்க கேட்டிருந்த நஷ்ட ஈடு அது பெருசாதான் இருந்துச்சு. அதுக்கப்புறமுமே Mathampatti Rangaraj தன்னுடைய மனைவியோட தான் வந்து பயணப்பட்டு எங்க போறது வருதுனாலுமே பண்ணிட்டு இருந்தாரு. இது சரியா தவறா என்ன நடக்குது? கல்யாணம் ஆயிட்டு டிவோர்ஸ் ஆன பெண்களை தான் கார்னர் பண்ணி இவர் எல்லாமே பண்ற மாதிரியும் குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருந்துச்சு. பணக்காரங்க நல்லவரா படத்துல நடிக்கிறாங்க, ஒரு ஜட்ஜா இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது மனிதர்கள் எல்லாருமே நல்லவங்களா இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் போயிட்டு இருக்கு. அவர் ஃபேமிலி போட்டோ எல்லாத்தையுமே பர்சனல் ஐடியிலலாம் எடுத்துட்டு ஜாலியா அவருடைய பிசினஸ் ஒர்க் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. பட் இப்ப ரீசெண்டா நடந்த இஷ்யூ, அதுக்கப்புறமா நஷ்ட ஈடு எல்லாமே நடந்துட்டு இருக்க சமயத்துலதான் அவர் பாவம் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசெல்லாம் அந்த பொண்ணு வாங்குதேன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிறைய பொண்ணுங்களை ஏமாத்துனீங்க, ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டீங்க, நீங்க பண்ணது தவிர அதுக்கான தண்டனை உங்களுக்கு கிடைக்குதுன்ற மாதிரியும் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? இப்ப குழந்தை பிறந்துடுச்சு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க, எல்லாமே சரிதான். ஆனா அந்த குழந்தையுடைய நிலைமையை எப்படி இருக்கும், அந்த குழந்தை என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.